இன்று இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மாவட்டங்களில் அநேகமாக எட்டு மாவட்டங்களிலும் சமூக வடக்கு கிழக்கு சமூக இயக்கம் சார்பாக பாதிக்கப்பட்ட அம்மாமார், காணாமலாக்கப்பட்ட அம்மாமார் மற்றும் பாதிக்கப்பட்ட மக்கள் சிவில் சமூகங்களாக இணைந்து பன்னாட்டு சர்வதேச விசாரணை வேண்டும் என்ற கோரிக்கையினை வலியுறுத்தி எட்டு மாவட்டங்களிலும் நடைபெற இந்த போராட்டத்தின் ஒரு படியாக இன்று கிளிநொச்சி கந்தசுவாமி கோயிலடியில் இன்றைய போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மல்லோயா அபிவிருத்தி திட்டம் என்று கொண்டு வரப்பட்ட இன அழிப்பு திட்டத்திலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் மிகப்பெரிய இன படுகொலையுடன் அந்த யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இன்றைக்கு வரையும் பலவிதமான போராட்டங்கள் ஊடாக பாதிக்கப்பட்ட மக்களும் சிவில் சமூகங்களும் அரசியல் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளும் தங்களுக்கான நடத்தப்பட்ட அநீதிகளுக்கு, அநியாயங்களுக்கு, அக்கிரமங்களுக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்று நீண்ட காலமாக போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் அண்மையில் நடைபெற்ற செம்மணியில் நடைபெற்ற அகழ்வு பணியின் போது நேற்று வரை எண்பத்தெட்டு மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அந்த எச்சங்களில் மிக துயரமான சம்பவங்கள், சிறு குழந்தைகளது பாடசாலை பைகள், பால் போத்தல்கள் மற்றும் கை பொம்மைகள், அவர்கள் வைத்து விளையாடும் பொம்மைகள் போன்றவை கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதுவெல்லாம் எங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கையை தரும் விவரமாக விடயமாக இருக்கிறது. என்னவென்றால், நாங்கள் இறுதியாக வட்டுவாகலில் வைத்து குடும்பம் குடும்பமாக பேருந்துகளில் அந்த மக்களை ஏற்றி கொண்டு சென்றார்கள். அதில் குழந்தைகள் கூட இருந்தார்கள். இன்றைக்கு அந்த சந்தேகம் எங்களுக்கு உறுதிப்படுத்தும் விதமாக இருக்கின்றது. அங்கு அந்த கைது செய்து கொண்டு போன அல்லது சரணடைந்தவர்களை விசாரணைக்கென்று அழைத்து சென்ற எமது உறவுகளினுடைய உறவுகளினுடைய உடல்களாக அது இருக்கலாமா, எச்சங்களாக அது இருக்கலாம் என்ற ஒரு சந்தேகம் இன்று எழுந்திருக்கின்றது. எனவே சர்வதேச பொறிமுறை ஊடாகத்தான் இதனை விசாரணை செய்து அந்த படுகொலைகள் யாரால் நிகழ்த்தப்பட்டது என்றதையும் இதற்கான ஒரு சர்வதேச நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட மக்கள் தரப்பாகவும் சிவில் சமூகம் சார்பாகவும் நாங்கள் மிகவும் உறுதியாகவும் ஆணித்தரமாகவும் கேட்டுக்கொள்கின்றோம்.